திமுக ஆட்சியில் இந்து சமய அறநிலைத்துறை குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீதிமன்றம் சென்று நீதியை பெற வேண்டியது இருக்கிறது. கோவில் நிதியில் வழங்கப்படும் நிதியை எப்படியெல்லாம் வீண் செலவு செய்ய வேண்டுமோ அப்படி செலவு செய்து வருகிறது திமுக அரசு. நலிவடைந்த கோவில்களை சீரமைப்புக்காக செலவிடாமல் வணிக ரீதியாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதேபோல் பொதுமக்கள் இணைந்து இடித்த கோவிலை புறணமைத்து வழிபட ஆரம்பித்தால் போதும் இந்து அறநிலைத்துறை அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து காசு பார்க்க தொடங்கிவிடும் என்ற குற்றச்சாட்டுகளும் உள்ளது. இந்து சமய அறக்கொடைகள் சட்டப்பிரிவு 66இல் என்னென்ன பணிகளுக்கு கோவிலின் உபரி நிதியை செலவு செய்ய வேண்டும் என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்து தர்மத்தை வளர்க்கவும் இந்து ஆகம விதிகளை கற்றுக் கொடுக்கவும் அருகில் உள்ள நலிவடைந்த கோவிலுக்கு செலவு செய்வது உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டுதல்கள் அந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கோவிலின் நிதியை எப்படி காலி செய்வது என யோசித்து கோவிலில் உள்ள உபரி நிதிகளை எடுத்து ஆங்காங்கே திருமண மண்டபம், ரெசார்ட்டுகள், வணிக வளாகங்கள் ஆகியவற்றை கட்டுவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டு அதன்படி தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு கோவில்களில் சுமார் 80 கோடி ரூபாய் அளவுக்கு கையிருப்பை கரைக்க முடிவு செய்தனர். மேற்படி அரசாணையின்படி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் நிதியிலிருந்து 6 கோடியே 30 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து கள்ளிமந்தயம் சாலையில் உள்ள பெருமாள் கோவில் நிலத்தில் திருமண மண்டபம் கட்ட மற்றொரு அரசாணை வெளியிடப்பட்டது. இதற்கு முன்னதாக சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் அமர்வு இதுபோன்று கோவில் நிதியை தவறாக செலவு செய்யக்கூடாது எனவும் நிதி இருக்கிறது என்பதற்காக திருமண மண்டபம் கட்டுவது போல் ஒரு முன் உதாரணத்தை ஏற்படுத்தக்கூடாது எனவும் தெளிவாக உத்தரவிட்டிருந்தது. அதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் தள்ளுபடி செய்தது. மேற்படி உத்தரவுகளின்படி அரசாணையை எதிர்த்து இந்து தமிழர் கட்சி சார்பில் தாக்கல் செய்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற அமர்வில் நீதியரசர்கள் எஸ்.எம். சுப்பிரமணியம் மற்றும் மரியா கிளாட் ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது மனுவை பரிசீலனை செய்த உயர்நீதிமன்றம் மேற்படி அரசாணைக்கு தடை விதித்ததோடு 3 வாரங்களுக்கு வழக்கை தள்ளி வைத்தும் உத்தரவிட்டுள்ளது. இதேபோல் மாசாணியம்மன் கோவில் நிதியிலிருந்து 14 கோடி ரூபாய் செலவில் ஊட்டியில் ரெசார்ட் கட்டுவதாக தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. இதில் நீதிமன்றம் தமிழக அரசை வெளுத்து வாங்கியதைத் தொடர்ந்து அந்த அரசாணையை தமிழக அரசு திரும்பப் பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.